Hello everyone, welcome back to mylanchi dot com. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முப்பது வயசுக்கு அப்புறமா ப்ரெக்னென்ட் ஆகிறதுல என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Because இப்போ நிறைய வந்து லேட் மேரேஜ் தான் நடக்குது. லேட் மேரேஜ் அப்படின்றது டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டுக்கு மேலே தான் வந்து மேரேஜே நடக்குது. அவங்க கெரியரில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறமா தான் நடக்குது. அப்படிங்கிறப்போ அதுக்கப்புறமா நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிறதுல பேசிக்காக என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நார்மலாக ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி சொல்கிறது என்னென்னா, இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோடைய கருமுட்டையோட அளவு, கருமுட்டையோடைய குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ அப்போ ட்ரை பண்ணுறப்போ ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. வயசு அதிகமாக அதிகமாக, அதாவது ஒரு முப்பது வயசில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெண்கள் வந்து ஒரே வருஷத்தில் நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. அதாவது ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் நார்மலாகவே வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. ஒரு அஞ்சு சதமான பெண்கள் வந்து நான்கு வருஷத்துக்குள்ளே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுவே இன்னுமே முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வயசு ஆக ஆக ரொம்ப கஷ்டமாக ட்ரீட்மெண்ட்லாம் போய் ஐவிஎஃப் அது மாதிரி நிறைய பண்ணி தான் ப்ரெக்னென்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ரொம்ப லேட்டாக வரைக்கும் முழிச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இது எல்லாம் தான் வந்து ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு மெயின் ரீசனாக இருக்கும். கர்ப்பப்பையில் பிரச்சனை, யூட்ரஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம், யூட்ரஸில் ஏதாச்சும் கருமுட்டையோட பிரச்சனை அப்படி இப்படி அப்படின்னு வரப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். ஆனால் பேசிக்காக சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஆஃப்டர் தேர்ட்டி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். தை தைராய்டு இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். சுகர் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். சுகர் வர்றதுக்கான அவைலபிலிட்டி வந்து நம்ம குறைச்சிக்கிற மாதிரி இருக்கும். மெயின் வந்து தைராய்டு, சுகர், அதுக்கப்புறம் வந்து உடம்பு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மூணு விஷயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே போதும். அதுக்கப்புறமா ஃபோலிக் ஆசிட், அயன் டேப்லெட்டு. நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபோலிக் ஆசிட் வந்து நம்மளுடைய பேபியோட மூளை வளர்ச்சிக்கும், நரம்பு, அதுக்கப்புறம் முதுகு தண்டில் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையை ரொம்ப பலப்படுத்துறதுக்கும், ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நம்மளுடைய பாடியை அந்த கண்டிஷனுக்கு கொண்டு வரதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோலிக் ஆசிட் இல்லை என்னென்ன உணவுகளில் ஃபோலிக் ஆசிட் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக நிறையவே எடுத்துகிட்டு வரலாம். ஆரஞ்சு அந்த மாதிரி இதுலலாம் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது. மீன், ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிற மீன் வகைகள், இது எல்லாமே வந்து நார்மலாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்து ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாவே போதும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கோ, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கோ, கன்சல்ட் பண்ணுறதுக்கோ நம்ம ஃபியர் ஆகவே கூடாது. இவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்காமல் நம்மளுக்கு வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் டிலே ஆகிற மாதிரி இருக்குது, நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ தாராளமாக டாக்டர்கிட்ட போய் ஒன்ஸ் நீங்கள் வந்து நார்மல் செக்கப் பண்ணிவிட்டு ஃபோலிக் ஆசிட், அயன் டேப்லெட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் கண்டினியூ பண்ணுறப்போ தேர்ட்டி வயசில் வந்து நமக்கு நார்மலாக கிடைக்கும். அதுக்கு மேலே அதிகமாக அதிகமாக போகிறப்ப தான் வந்து நிறையா ட்ரீட்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து நிறையா பார்க்குறது மாதிரி இருக்கும். ஏர்லி ப்ரெக்னன்சியில் என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், ஓவுலேஷன் அப்போ என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். டவுட் இருக்கிறவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னாவே தெரியும். Thank you.